தயவு செய்து எந்த மக்களும் அவங்க பிள்ளைங்களை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு போய் இவ்வளவு செலவு பண்ணுறீங்க. என்னைக்காவது ஒரு நாள் உட்காந்து ஏன் இவ்வளவு செலவு பண்ணுறோம் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு 1,00,000 ரூபா. சரி, இந்த எல்கேஜி யூகேஜி இங்கே நடத்துறதுக்கு எவன் கையெழுத்து போடுறான்? ஏன்னா ஏதாவது அரசாங்கத்தோட இது இருந்தால் தான் இங்கே நடத்தவே முடியும். எதாக இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எல்லாத்தையுமே ப்ரைவேட்டு எல்லாத்தையுமே உள்ளார விடுறது. ஏன்னா இதுக்கு பின்னாடி வந்து அரசியல் இருக்குது, அவன் பினாமி இருப்பான். அது ஒரு விஷயம். நீ அதனால தான் ப்ரைவேட்டை ஒழிக்க சொன்னோம்னா முன்னாடி அதை ஒழிக்க விடாமல் வந்து நிற்கிறது தான் அரசு அமைச்சர்கள் இவங்க தான் வந்து நிற்பாங்க. ஏன்னா அது பின்னாடி எல்லாமே வந்து அவங்க தான் இருப்பாங்க. இன்றைக்கி ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையுமே இவ்வளவு இத்தனை லட்சம் ஃபீஸு, இவ்வளவு இது, அதேமாதிரி அந்த அக்கௌண்ட்ஸு சிஏ அப்படின்னு. முதல்ல ஒரு விஷயங்களை யோசிங்க. கணக்கில் இது 4 தான், கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல். சிஏலாம் பெரிய புடுங்கின படிப்பே கிடையாது. ஆனால் அதை வச்சு இன்னைக்கு காசு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க. கணக்கோட அடிப்படை 4 தான். அதான் தமிழ் நீங்கள் தமிழில் எப்படி போட்டாலும் கணக்கு வந்து ஒன்று தான். இப்போ தமிழில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் சொன்னால் நீ உங்களுக்கு புரிஞ்சுக்க தெரியும். அது என்ன அக்கௌண்ட்ஸ்ன்னு தனியாக படிப்பு கேட்டால் அது வந்து ஆடிட்டிங்க்கு படிப்பான். என்ன பண்ணாமல் உருட்டுறாங்க பாருங்க. ஆடிட்டிங்னா பொய் கணக்கு எழுதுறது படிப்பா? இல்லை தமிழில் கணிதம் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல் இதை இப்படி சொல்லி கொடுத்தா இங்கே தமிழில் கணக்கு பார்க்க தெரியாதா? அக்கௌண்ட்ஸுன்ட்டு ஆங்கிலத்தில் சொல்லி கொடுத்தாதான் கணக்கு வரும். இல்லைன்னா தமிழில் கூட்டல் கழித்தல் பெருக்கல் வகுத்தல்னு சொன்னால் கணக்கு வராதா? இதுக்கு போய் மெனக்கட்டு இவ்வளவு நீங்கள் வந்து செலவு பண்ணிக்கிட்டீங்க. இது என்னன்னா ஆங்கிலம் படித்தாதான் வேலைங்கிற மாதிரி இங்கே சித்தரித்து வச்சிருக்குங்க நாய்ங்க, அரசியல் நாய்ங்க அப்படி சித்தரிச்சுக்கிட்டு இருக்கு. நான் மீண்டும் சொல்கிறேன், ஆங்கிலங்கிறது பெரிய புடுங்கினது கிடையாது. இன்றைக்கி ஆங்கிலம் படிச்சுட்டு எம்காம் எம்கே இந்த பட்டதாரி மயிர நக்கனதாரி இதெல்லாம் தூக்கி குப்பையில் போடு. இதெல்லாம் குப்பை, புரிஞ்சுச்சா? இதெல்லாம் குப்பை, எங்கேயோ கடந்த குப்பையெல்லாம் இங்கே கொண்டு வந்து திணிக்கிறாங்க. கேட்டால் ஆங்கிலத்தில் படிச்சுட்டு நான் பெரிய அறிவாளியாக நினச்சிக்கிறான் பார்த்தியா? இருக்கிறதுல அவன் தான் மிகப்பெரிய முட்டாள். புரிஞ்சுச்சிங்களா இல்லையா? ஆங்கிலத்தில் படிச்சுக்கிட்டு தன்னை அறிவாளியாக நினச்சிக்கிறான்னா அவன் தான் இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு அறியாமை அப்படிங்கிற அந்த உலகத்தில் வந்து சிக்கிக்கிட்டு இருக்கான். என்னென்னமோ தமிழில் படிச்சுட்டு ஆங்கிலத்தில் பட்டம் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எதிர்த்ததே வந்து ஆங்கிலம் தான் எதிர்த்துருக்காங்க இங்கே உள்ளவங்க. ஆங்கிலம் எதிர்த்து தான் அவ்வளோ யுத்தங்கள் வந்து அவ்வளோ விஷயங்கள் வந்து அப்புறம் ஆங்கிலத்தில் படிக்கிறாங்க. ஆங்கில நாட்காட்டி அப்படின்னு ஒன்று ஆகஸ்ட் 15 ஆங்கில நாட்காட்டி, அதுக்கு நமக்கு என்ன சம்பந்தம்?
இப்படி எல்லாமே இங்கே வந்து அவன் சொல்கிற வந்து சோதிடமே கிடையாது. இன்றைக்கி அஸ்ட்ராலஜி, பயாலஜி அந்த விஷயங்களை வந்து அவன் எப்படி திரிச்சுக்கிட்டாங்க பாருங்க. நீங்கள் இங்கே வந்து தமிழில் சோதிடம்னு சொன்னால் தப்பு, அஸ்ட்ராலஜி பயாலஜின்னு ஆங்கிலத்தில் சொன்னால் அது சரி அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ஈனப்பிறவி கூட்டம் தான் இந்த கூட்டம். புரிஞ்சுச்சிங்களா? இது தமிழர்களோட வாழ்வியல் அவங்களோட விஷயங்களை வந்து இது பண்ணுறதுக்கு ஆங்கிலத்தில் இன்னும் நான் நிறைய விஷயங்கள் வந்து பேசுகிறேன். அடுத்தது செக்ஸ் வீடியோ முதற்கொண்டு பேசப்படும். ஏன்னா ஆங்கில கலாச்சாரம் பெரிய புடுங்கின கலாச்சாரம், ஆங்கிலம் படித்தா புடுங்கி நக்கிடலான்ட்டு நினைக்கிறாங்கல்ல. இங்கே நடக்கிற கொலை, கொள்ளை, கற்பழிப்புக்கும் இந்த ஆங்கில கலாச்சாரத்துக்கும் நிறையவே தொடர்பு இருக்கிறது. நிலத்தின் தன்மை நீர் திரிந்தார் போல் மாந்தர் கூறும் அறிவு.